அனைவருக்கும் சலாம். JAMMU KASHMIR க்கு 3 கட்டங்களாக தேர்தல், தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. JAMMU KASHMIR க்கு 3 கட்டங்களாக பேரவைத் தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் 18, 25 மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதிகளில் JAMMU KASHMIR க்கு தேர்தல் நடைபெறவிருக்கிறது. அக்டோபர் 4ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. JAMMU KASHMIR மற்றும் ஹரியானா மாநிலங்களுக்கு பேரவைத் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார், தேர்தல் ஆணையர்கள் ஞானேஷ் குமார் மற்றும் டாக்டர் சாந்து ஆகியோர் தேர்தல் தொடர்பான அறிவிப்புகள் வெளியிட்டு வருகின்றனர். அவர் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் JAMMU KASHMIR க்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஹரியானாவுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்றும், அக்டோபர் 4ஆம் தேதியே ஹரியானாவிலும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தரப்பு மக்களும் தேர்தலில் தங்களது பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என விரும்புகிறேன். JAMMU KASHMIR க்கு விரைந்து தேர்தலை நடத்த வேண்டும் என கட்சிகள் கோரிக்கை வைத்தன. ஜம்மு காஷ்மீரில் 3.71 லட்சம் முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரில் 11,838 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படவிருக்கின்றன. சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீரில் பேரவைக்கு தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. 90 தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவைக்கும் இன்று தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது.